சொல்வதெல்லாம் உண்மை ஷோ மூலமா தன்னோட குடும்பத்த சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி வந்தவர் தான் lawrence. ஸோ இப்போ மீம் கிரியேட்டர்ஸ்க்கு நிறைய கண்டென்ட் கொடுக்குறவர் வந்து lawrence அப்படின்னே சொல்லலாம். அவரை வச்சு நிறைய மீம்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, lawrence என்ன ஆனாரு? அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி, சரி பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கோயம்பேடுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அங்க வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரோட உயிரோடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் அவர் என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி lakshmiramakrishnan கிட்ட வந்து கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சொல்வதெல்லாம் உண்மை ஷோ மூலமா நிறைய பேர் வருவாங்க, படிச்சவங்களும் வருவாங்க, படிக்காதவங்களும் வருவாங்க. படிச்சவங்களோட படிக்காதவங்க கிட்ட நிறையவே திறமைகள் இருக்கும். அப்படி ஒரு ஃபேமிலியா வந்தவங்க தான் lawrence. ஸோ வந்து பண உதவியோ எதுவுமே கேட்டு வரல, நான் திருந்தி நல்லாவே இருக்கேன், இப்போ என்னோட ஒய்ஃபோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி தான் lawrence வந்து வந்தாரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே காமெடியா பேசினாரு. அவருக்கு வந்து இருந்த திறமைக்கு அவருக்கு சினிமால மட்டும் வாய்ப்பு கிடைச்சிருந்தது அப்படின்னா அவர் ரொம்ப பெரிய ஆளா வந்திருப்பாரு இந்நேரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பண உதவி கேட்டு வரல, என் குடும்பத்தை மட்டும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. ரொம்ப நல்லா காமெடியா பேசினாரு. நாங்க நினைச்சிருந்தா அது எல்லாத்தையுமே எடிட் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த ஷோல ஏன் டெலிகாஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, அவருக்கு இருந்த திறமைகளை வந்து எல்லாருமே பார்க்கணும், எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு ஷோவை டெலிகாஸ்ட் பண்ணோம். ஆனாலும் ரொம்ப நல்ல காமெடியா இருந்துச்சு அவர் பேசினது, அவர் நடந்துகிட்ட விதம் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஷோக்கு வர பெண்கள் இருக்காங்க இல்லையா, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், இன்னொன்று வந்து பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பெண்கள், அவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்தோம். இன்னும் சில பேருக்கு வந்து வீடு கட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நாங்கள் செஞ்சுட்டு தான் வந்தோம். அதே நேரத்தில் lawrence பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு பண உதவியெல்லாம் வேணாம், என்னோட ஒய்ஃபோட மட்டும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி தான் வந்தார். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அறிவுரைகள் எல்லாமே கொடுத்தோம். அதனால வந்து அதோட போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு உதவியுமே வந்து அவங்க கேட்கல. அதனால இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு கான்டாக்ட்லையுமே இல்லை. இப்போ lawrence வந்து என்ன பண்றாரு, எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி lakshmiramakrishnan வந்து சொல்லியிருக்காங்க. என்னப்பா lawrence வந்து இறந்து போயிட்டாரா, என்னப்பா ஆச்சு லாரன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ சோஷியல் மீடியா பக்கத்தில் நிறைய வந்து லாரன்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இது ஆக்ஷன் மேடம் அப்படிங்கிற ஒரு டைலாக்கே போதும் நமக்கு ஃபர்ஸ்ட் அந்த lawrence அவரோட ஃபேஸ் தானே ஞாபகம் வருது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.